தேசிய அளவிலான கூடோ போட்டி கோவை பிரேம் MMA academy மாணவர்கள் சாதனை. குஜராத் மாநிலம் சூரத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான கூடோ விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்று தங்கம் உள்பட 13 பதக்கங்கள் வென்ற கோவை குனியமுத்தூர் பிரேம் MMA academy மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள பிரேம் MMA அகாடமியில் கராத்தே, கிக் பாக்ஸிங், கூடோ உள்ளிட்ட தற்காப்பு கலை பயிற்சிகளை அகாடமியின் நிறுவனர் பிரேம் தலைமையில் பயிற்சி அளித்து வருகின்றனர். இந்த அகாடமியில் பயின்று வரும் மாணவர்கள் தற்காப்பு கலை போட்டிகளில் மாவட்ட, மாநில, தேசிய அளவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று சாதனை புரிந்து வருகின்றனர். இந்நிலையில் அண்மையில் குஜராத் மாநிலம் சூரத் நகரில் அண்மையில் தேசிய அளவிலான கூடோ விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்ட பிரேம் MMA academy மாணவர்கள் ஒரு தங்கம் உள்பட 13 பதக்கங்கள் பெற்று சாதனை புரிந்துள்ளனர். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தேசிய அளவிலான கூடோ போட்டியில் தமிழக அணி சார்பாக பிரேம் MMA அகாடமியைச் சேர்ந்த 7 மாணவர்கள் இதில் பங்கு பெற்றனர். சப் ஜூனியர், ஜூனியர் மற்றும் சீனியர் என பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் கலந்து கொண்ட 7 மாணவர்களும் ஒரு தங்கம், 6 வெள்ளி, 6 வெண்கலம் என 13 பதக்கங்கள் வென்று அசத்தியுள்ளனர். இந்நிலையில் கோவை திரும்பிய மாணவர்களுக்கு கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள பிரேம் MMA academy முன்பாக உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்த பயிற்சியாளர்கள் தருண், கௌதம் மற்றும் அனஸ்வர் ஆகிய மூவருக்கும் கோவை மாவட்ட கூடோ சங்க நிர்வாகிகள் பிரேம், ஆனந்த், ஆதம் மற்றும் பிராங்க்லின் ஆகியோர் மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து தேசிய அளவில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பொதுமக்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் இனிப்புகள் வழங்கி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
வணக்கம், என் பேர் தருண். நான் பிரேம் எம்எம்ஏ அகாடமியில் சீனியர் கோச்சாக இருக்கிறேன் அண்டர் the frame masters கீழே. அண்ட் then இந்த மாதிரி லாஸ்ட் டைம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 7 பேர் வந்து நேஷ்னல் லெவல் ஈவெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வந்துருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட்டை பற்றி சொல்லணும்னா, இது கூடோ சாம்பியன்ஷிப், செகண்ட் நேஷ்னல் கூடோ சாம்பியன்ஷிப். இதில் வந்து 2000க்கு மேலே students and then more than 16 ஸ்டேட்ஸ்க்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு கோல்டு, 6 சில்வர் அண்ட் 6 ப்ரான்ஸ் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து குஜராத்தில் நடந்திருக்குது, ஓகேங்களா?
ஓகே, இந்த ஏஜ் 7லேருந்து ஏஜ் 21 வரைக்கும் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாருமே அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். போக இந்த கேம் வந்து இப்போ வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் சாயில வந்து ரெக்கக்னைஸ் ஆயிருக்கு, ஓகேங்களா? இப்போது இது வந்து எஸ்சிஏடிலேயே ரெக்கக்னைஸ் ஆகி வந்திருந்தது அப்படின்னா என்ன எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. குழந்தைகளுக்கு இன்னும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்கு எல்லாம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். So it's my humble request. So அதுக்கு
என் பேர் இ ஹரிஷ். நான் பிரேம் அகாடமியில் 8 இயர்ஸாக கோச்சிங் எடுத்திருக்கேன். இப்போது ரீசெண்டாக குஜராத்தில் சூரத்தில் நடந்த கூடோ மேட்ச்க்கு, கூடோ நேஷ்னல்ஸ், கூடோ ஃபெடரேஷன் கப், அக்ஷய் குமார் இன்டர்நேஷ்னல் மேட்ச்க்கு எங்கள் அகாடமிலேருந்து நாங்கள் 7 பேர் பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கோம். எல்லோரும் மெடல் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். அகாடமிலேருந்து ஒரு கோல்டு, 6 சில்வர், 6 பிரான்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் எடுத்து ஃப்ளைட்லெல்லாம் போய் அங்கே ஆப்போனன்ட்ஸ் எல்லாம் டஃப்பாக இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா பண்ணாங்க. இந்தியாவிலேருந்து நிறையா ஸ்டேட்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க. அங்கே எங்கள் அகாடமி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லபடியாக ஃபைட் பண்ணி எல்லாம் மெடல் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் கோச்சிங் கொடுத்த பிரேம் மாஸ்டருக்கு எல்லாம் thanks சொல்லிக்கிறோம்.